திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்தநாள்.
PORA இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். இராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அடுத்த போலிப்பாக்கம் கிராமத்தில் வடக்கு ஒன்றிய திமுக கழக செயலாளர் இ. செல்வம் ஏற்பாட்டில் தமிழ்நாடு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் 49வது பிறந்த நாளை முன்னிட்டு 1000 பேருக்கு அன்னதானம், இனிப்பு மற்றும் 500 பேருக்கு மரக்கன்றுகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஒன்றிய நிர்வாகிகள் சம்பத், பிரகாஷ், நரசிம்மன், தண்டபாணி, சக்கரவர்த்தி, சுப்பிரமணி, பயணி, ஜெயராமன், வாசுதேவன், போலிப்பாக்கம் நிர்வாகிகள் சரவணன், மன்னார், பாரதி, ராமலிங்கம், ஆறுமுகம், தருமன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இளைஞரணி பிரகாஷ், தியாகராஜ் ஆகியோர் அனைவரையும் வரவேற்றனர். இந்த நிகழ்ச்சிக்கு வடக்கு ஒன்றிய திமுக கழக செயலாளர் இ. செல்வம் தலைமையேற்று தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை வாழ்க என கோஷங்களை எழுப்பி அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு 1000 பேருக்கு அன்னதானமும் 500 பேருக்கு மா, பலா, எலுமிச்சை, வேம்பு, காட்டோ, புங்கன் உள்ளிட்ட பல்வேறு வகையான மரக்கன்றுகளை வழங்கினார்கள். மேலும் திமுக ஆட்சியில் மகளிர் இலவச பேருந்து பயணம், மக்கள் தேடி மருத்துவம், மகளிருக்கான உரிமைத்தொகை, மாணவர்களுக்கான கல்வி ஊக்கத்தொகை, மகளிர் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் விதமாக சுய உதவி குழுக்களுக்கு கடன் உதவி மற்றும் போலிப்பாக்கத்தில் பல ஆண்டுகளாக செய்யப்படாத அடிப்படை வசதிகள், சாலை வசதி, கால்வாய் வசதி, ஊராட்சி மன்ற கட்டிடம், குடிநீர் வசதி உள்ளிட்ட வளர்ச்சி பணிகள் பல லட்சம் மதிப்பீட்டில் பல்வேறு வளர்ச்சி பணிகளை திமுக ஆட்சியில் செய்யப்பட்டுள்ளது என்பதை விரிவாக எடுத்து கூறி பொதுமக்களிடம் வரும் 2026ஆம் தேர்தலில் திமுகவுக்கு வாக்களிக்க வேண்டும் என அன்போடு கேட்டுக்கொண்டார். அப்போது வார்டு உறுப்பினர்கள் பாரதி, ரவி, கிளை நிர்வாகிகள் ராஜகோபால், மகாதேவன், தர்மலிங்கம், ராமச்சந்திரன், விநாயகம், அண்ணாமலை, தேவராஜ், குப்பன், வேலு மற்றும் பலர் கலந்து கொண்டனர். மேலும் வடக்கு ஒன்றியத்தில் 15க்கும் மேற்பட்ட இடங்களில் தமிழ்நாடு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாள் விழாவில் பொதுமக்களுக்கு இனிப்பு, அன்னதானம், மாணவ மாணவிகளுக்கு புத்தகம் என விமர்சையாக கொண்டாடப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. PORA உள்ளூர் செய்திகளுக்காக PORA Kumar. வணக்கம்.